நிறையா இருக்கிறது பூரா மீன் இதெல்லாம் பூராமே தானியாவுக்கும் கீர்த்தினிக்கும்.
ஆமாம்.
எனக்கு இந்த கொஞ்சமாக இருக்கிறது எனக்கு எனக்கு இந்த
ஆ
செந்தாப்பா வச்சுக்கோங்க.
கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு உங்கள் பிள்ளைக்கு.
இந்த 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 வாலு பீஸ் தான் எனக்கு மிஞ்சினது. மண்டை பீஸு, வாலு பீஸு.
ஆ ஏன்னா நீங்கள் தான் தலைவர் வீட்டில்.
தள்ளி உட்காருங்க.
அதனால தான் இந்த வாழும் அந்த மண்டையும் கொடுப்பீங்களாக்கு.
ஆ ஆ தலைவருக்கு தான் எப்பயுமே வாள் மண்டை.
ஆ, மிச்சம் மீதி க கழிவு பூராமே தலைவருக்கு. ஏப்பா?
ஆமாம், தலைவருக்கு, வீட்டு தலைவருக்கு.
ம்
இங்கே பாருங்கள், மாற்றிருச்சு. கொடுக்குமா அவங்க பிள்ளை, சரியான கில்லாடி.
மா லெமனு, மா லெமன்,
ம்
லெமன் ஊற்றி தான் கீர்த்தனி நல்லா சாப்பிடு, உடம்ப பாரு, மெலிஞ்சு போயிருக்க, நல்லா சாப்பிடு.
மா லெமன், மா லெமன், மா லெமன், மா லெமன், மா லெமன்,
இங்கே பாரு பாவா,
மா லெமன் கேக்குமா?
ம்
என்ன பாவா எப்படியே ரம்யா வெளிநாட்டு மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கேன்.
வேறு லெவலு. ம் டிக்கரேஷனா
டெக்கரேஷன் டெ
டெக்கரேஷன்,
காய் துப்பிருச்சு அப்படின்னா.
பாவா இங்கே பாருங்கள், டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
ம்
கேரட்டு, வெங்காயம்,
டெக்கரேஷன் ஆமா.
ம்
டெக்கரேஷன்னா என்ன மீனிங்கு?
டெக்கரேஷனில் டெக்கரேஷன். சரிப்பா, நீங்கள் கலெக்டர் படிக்கிறவங்க, நான் படிக்காதவ, ஒம்போதாவது,
டெக்கரேஷன் சொன்னேன். ஒன்பது படிச்சிருக்கோம்.
அதனால் எனக்கு தெரியலப்பா.
ஒன்பது வரைக்கும் படிச்சிருக்க.
ம் இங்கே பாருங்கள், நான் வெளிநாடு மாதிரி டெக்கரேஷன் பண்ண, சரி வெளிநாடுன்னு சொல்கிறேன், ஹோட்டல் மாதிரி.
ம் ம்
இது பேர் சாலடு பாவா,
என்ன அப்போ மாத்தி
ம்
இது பேர் சாலடு, உங்களுக்கு தெரியுமா?
மாத்தி சொல்றீங்க? சாலடு,
ஆ
உப்பு இல்ல, ஒண்ணும் இல்ல.
சாலடு இல்ல சாலடு.
சாலடு சாலடு
எனக்கு எடுத்தா சாலடு
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க பாவா.
வேற லெவல்
ஆ எப்படி இருக்கு?
நல்லா
செம்மையாக இருக்கா?
வேறு லெவல்ப்பா.
ஆ
சொன்னேன்ல.
ம் உப்பே இல்லை, சாலிடேன்றீங்க, உப்பை காணோம்.
பேசாமல் ரம்யா ஹோட்டல் வச்சிருவா.
ம் எப்படி போடுவீங்க ரம்யா ஹோட்டல்னா?
ஆஹா, பிரியாணி ஸ்பெஷல்.
ஆ பிரியாணி ஸ்பெஷலாக.
ம்
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன், மீன் குழம்பு, ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி சாப்பாடு, சேலடு.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நீங்களும் வந்து வாங்க சாப்பிடலாம்.
ஆ சாப்பிட்லாம். பாபா ஏதாவது சொல்லணுமா?
ஆமாம், ரேஷன் அரிசி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. ஒரு பிடி பிடிங்க, வேறு லெவலில் இருக்கும்.
மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
ம் மீன் குழம்புக்கு ரேஷன் அரிசி போ சாப்பாடு நல்லா இருக்கும், சாதம்.
ஆமாம் ஆமாம். அது ரம்யா சாப்பாடுனா சும்மாவா? ஊரே பெருமை பேசும்.
ம் ம்
ஆ
ஆனா நீ காரமா வைப்ப.
ஒரு
ஆ ஆ உங்கள் அப்பா தலை குனிஞ்சிருச்சு பாரு, இவளுக்கு தொல்லை தாங்க முடியலை, ஐயோ கடவுளே அப்படின்னு. ஏன் பாவா?
ஆமாம்.
குடிஞ்சுதான் எல்லாரும் சாப்பிடணும்.
சரி சாப்பிடுங்க, வாங்க எல்லோரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிடுங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
பாய் பாய் சொல்லிடுங்க.
போ போ போங்க.
பாப்பா வந்து ரசம் சாப்பிட்றா, பாப்பா வந்து ரசம் சாப்பிட்றா, இவர் வந்து குழம்பு சாப்பிட்றாரு. பாய் சொல்லிடுங்க பாவா.
கேரட்டோட வெங்காயத்தை சாப்பிடு.
பாய்.